ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. Parasara Bhattar கூரத்தாழ்வாரோட திருக்குமாரர். அவர் அப்பாவே குருஸ்தானத்திலிருந்து எல்லாத்தையுமே கற்றுக் கொடுப்பார். அதே மாதிரி கூரத்தாழ்வாரும் எம்பெருமானும் பட்டருக்கு சின்ன வயசுலேயே சகல சாஸ்திரங்களையும் கற்றுக் கொடுக்குறார். இவரும் எல்லாத்தையும் நன்னா கிரகிச்சுக்கிறார். அந்த மாதிரி இருக்கிறபோது சின்ன வயசுலேயே சிறுமா மனிதர் அப்படிங்கிற பட்டமும் இவருக்கு கிடைச்சது. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அப்படிங்கிறவர் அஷ்டப்பிரபந்தம் அப்படிங்கிற கிரந்தத்தில் வானிட்ட கீர்த்தி வளர் கூரத்தாழ்வான் மகிழ வந்த தேனிட்டதார் நம்பெருமாள் குமாரர் பட்டர் அப்படின்னு சாதிச்சிருக்கார். அதாவது இப்படி வா சின்ன வயசுலேயே வானளாவ இவர் கீர்த்தி பரவின்றிருக்கு அப்படின்னு நினச்சிக்கொண்டு கூரத்தாழ்வார் அப்படியே மனசு சந்தோஷப்படுறாராம். அப்படி இருக்காதான் என்ன, அவர் நாக்கில் தேனை தடவி தன்னுடைய குழந்தேன்னுட்டு பெரிய பெருமாளும் பெரிய பிராட்டியும் அவரை வளர்த்துருக்கா. நம்பெருமாள் வளர்த்த குமாரர் நம்பெருமாளுடைய திருக்குமாரராச்சே இவர். அவருக்கு இப்படி ஒரு கீர்த்தி வர்றது வராமல் இருக்குமா என்ன? அப்பேற்பட்ட பெருமாளும் தாயாராலையும் வளர்க்கப்பட்ட குழந்தை அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் இப்படி நாளாறுது. அந்த காலத்துலலாம் சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிடுவாள். ஸோ இப்போ பட்டருடைய அம்மா ஆண்டாள் கூரத்தாழ்வார்கிட்ட சொல்கிறா, குழந்தைக்கு வயசாயிருது, கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. சொன்ன உடனே கூரத்தாழ்வார் சொல்கிறார், இதை நீ ராமானுஜர்கிட்ட போய் சொல்லு, விண்ணப்பம் பண்ணு அப்படிங்கிறார். சரின்னு ஆண்டாளும் ராமானுஜர்கிட்ட போய் சொல்கிறார். சொன்னால் ராமானுஜரும் சரின்னு ஒத்துக்கிறார். ஒத்துண்டுட்டு ராமானுஜருடைய ஆச்சாரியன் பெரிய நம்பிகள் அப்படின்னு இருந்தார். அந்த பெரிய நம்பிகளுடைய சொந்தக்கார பொண்ணு ஒருத்தரை கூப்பிட்டு பொண்ணுக்கு பட்டரை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சொல்கிற போது அந்த பெரிய நம்பிகளுடைய உறவுக்கார அதுக்கு ஆக்ஷேபிக்கிறார். அது எப்படி முடியும் அப்படின்னு விட்டு அவள் கல்யாணம் பண்ணி கொடுக்க மறுத்துட்டா. மறுத்துட்டா அப்படின்னா என்ன காரணம்னா, இவாள்லாம் ஈஸ்வரன் பெருமாளுடைய குடும்பமாக இருந்துருக்காளே, இவா கிட்ட நம்ம போய் கொடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு சஞ்சலத்தில் மறுத்துட்டாவா.
சரி, இது இப்படியே இருக்குது. அப்புறம் ஒரு நாள் என்ன ஆறுது, கூரத்தாழ்வார் பெரிய பெருமாளை சேவிக்கிறதுக்கு போகிறார். போய் பெருமை பெரிய பெருமாளையும் சேவிச்சு விட்டார். சேவிச்சுட்டு இப்படி தயங்கி நின்னார். நின்ன உடனே பெருமாள், என்ன ஆழ்வாரே, ஏதோ தயக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கு, ஏதோ சொல்ல வந்தீர் போல இருக்கே அப்படிங்கிறார். ஆமாம், பட்டருக்கு கல்யாணம் பண்ணணும்னு பேசிக்கிறா, அதுதான் அப்படின்னு சொன்னாரா கூரத்தாழ்வார். சொன்ன உடனே, அதுக்கு உமக்கு என்ன கவலை, அது ஏன் கடமை என்ன, அது எனக்குன்னு அந்த கவலை இருக்கும், அதை நான் பார்த்துக்கிறேன், நீர் போம் அப்படின்னு விட்டார் பெரிய பெருமாள். கேட்கணுமா, ஆஹா பெருமாளே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு, என்னுடைய புத்திரருக்கு நான் பார்த்துக்க மாட்டேனா என்ன அப்படின்னு பெருமாள் சொன்னதை கேட்ட உடனே அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். உடனே என்ன ஆறுது, அன்னைக்கு பெரிய பெரிய நம்பிகளோட உறவுக்காரா பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலோ இல்லையோ, அவளுக்கு பெருமாள் கனவுல அன்னைக்கு ராத்திரி போய் பட்டருக்கு உன் பொண்ணை கொடும் அப்படின்னார். சொன்ன உடனே பெருமாளே சொன்னதுக்கப்புறம் அவள் மாட்டேன்னு சொல்ல போறாளா, சரி சரி நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு கேட்டதுக்கு தரமாட்டேன்னு சொன்னவா ரெண்டு பொண்ணையுமே பராசர பட்டருக்கும் வேதவியாச பட்டருக்கும் தன்னுடைய ரெண்டு பொண்களையும் கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு சம்மதம் பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா. இது பெரும் எப்படி இவா ஆழ்வார்கள் ஆழ்வாரும் ஆண்டாளும் கூரத்தாழ்வாரும் ஆண்டாளும் பெருமாளே எல்லாம் பண்ணுவார், பெருமாள்கிட்ட மகா விஸ்வாசத்தோட இருந்தவா. அதே மாதிரி பெருமாளோட மகா விசுவாசத்தோட இருந்ததுனால பெருமாளும் எல்லாம் நானே பார்த்துக்கிறேன், இதுக்கு நீ எது நீர் எதுக்கு கவலைப்படுறீர் அப்படின்னு சொல்லிட்டார். அதே மாதிரி எதுவாக இருந்தாலும் நம்மளும் பெருமாள் எல்லாத்தையும் பார்த்துப்பார், பெருமாள் கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா பெருமாளே எல்லாத்தையும் நமக்கு பண்ணி கொடுப்பாங்கிறது இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அடுத்தது என்னன்னா, பட்டருக்கு பெருமாள் எவ்வளோ பண்ணினா கூட பெருமாளை காட்டிலும் தாயார்கிட்ட தான் பக்தி ரொம்ப ஜாஸ்தியாம். எதுவாக இருந்தாலும் தாயார்கிட்ட தான் பக்தியோடு இருப்பாராம் பட்டர். இதை பார்த்தார் நம்பெருமாள். ஒரு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பட்டர்கிட்ட கொஞ்சம் விளையாடி பார்ப்போம் அப்படின்னு என்ன பண்ணினார் பெருமாள், நாச்சியார் திருக்கோலம். இப்போவும் வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தின நாள் நாச்சியார் திருக்கோலத்தில் பெருமாள் எழுவார் ஸ்ரீரங்கத்தில் இல்லையா? அதே மாதிரி நாச்சியார் திருக்கோலத்தில் ஏழி எல்லாம் தாயார் மாதிரி எல்லாம் வளையல் எல்லாம் போட்டுன்னு இருக்கார், புஷ்பம் எல்லாம் போட்டுன்னு இருக்கார், நல்ல ஆபரணங்கள்லாம் தரிச்சுக்கிண்டு தாயார் மாதிரி ட்ரெஸ் பண்ணிண்டு திருமங்கல்யம் எல்லாம் சாத்திண்டு பிரமாதமாக எழுதியிருக்கார். எழுதிட்டு பட்டரை கூப்பிட்டார். பட்டரே, இப்போ என்னை பாரும், நான் எப்படி இருக்கேன், இப்போ நாச்சியார் திருக்கோலத்தில் இருக்கேன், எப்படி இருக்கேன் அப்படின்னு கேட்குறாராம் பெருமாள். பட்டர் சொன்னாராம், ரொம்ப அழகாக இருக்குது அலங்காரமெல்லாம், எல்லாம் ரொம்ப அழகாகத்தான் இருக்கு, இதில் எந்த விதமானதும் இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று என்னன்னா, தாயார்கிட்ட இருக்கிற கனிவான அந்த கண் பார்வை உம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு விட்டாராம். கருணை விழிகள் அந்த மாதிரி அமையல உமக்கு அப்படின்னு சொல்லிட்டாராம். பெருமாளுக்கு கோபம் வரணுமோ இல்லையோ, கோபமே வரல, மனசுக்குள்ள சிரிச்சுக்கிறாராம் பெருமாள். அப்படியே நமுண்டு சிரிப்பு சிரிச்சு புன்னகை பூத்துக்கிறாராம் பெருமாள். அந்த மாதிரி பெருமாள் பட்டர்கிட்ட விளையாடி இருக்கார். அதுக்கப்புறம் என்னாச்சு, பட்டர் ஒரு நாள் அவர் கோவிலுக்கு வர்றார் பெருமாளை சேவிக்க. வரபோது சில பேர் அவரை பற்றி தப்பாக பேசிண்டு அவரை பற்றியான தப்பான வார்த்தைகள் சொல்லி பட்டரை சொல்லின்னு இருக்கா. சொல்லிகிட்டே இருக்கிற பொழுது அந்த இடத்துக்கு பட்டர் அப்போ போகிறார். போன பொழுது அவர் காதலையும் விழருது இது. அவர் காதில் இவ தப்பான வார்த்தைகள் பேசுறது விழுந்ததும் கேட்ட உடனே அவர் என்ன பண்ணி, நமக்கு என்ன கோபம் வரும், அவருக்கு கோபமே வரல. உடனே சந்தோஷமா தான் கழுத்தில் போட்டுருக்கிற ஆபரணத்தை கழட்டி, ஜுவல்லை கழட்டி அந்த மாதிரி பேசினவாளுக்கு போட்டாராம். போட்ட உடனே பட்டர் கூட வந்தவாள்லாம் கேட்குறாளாம், இது என்னது இது, உங்களை பற்றி தப்பாக அவதூறாக பேசின்னு இருக்கா, அவளுக்கு நீங்கள் என்னமோ பரிசு கொடுக்குறேள் அப்படின்னு கேட்டாளாம். அதுக்கு அவர் பட்டர் சொன்னாராம், என்னை பற்றி இவ அவதூறாக பேசினாலோ இல்லையோ, அதை வந்து பெரிய பெருமாள் படுத்துன்னு இருக்கானோ இல்லையோ அந்த ஆதிசேஷனில், அவன் காது குளிர கேட்டிருப்பானோ இல்லையோ, அவன் சந்தோஷப்படுவானோ இல்லையோ அதுக்கு, அதனால நானும் சந்தோஷப்படுறேன் அது அப்படின்னுட்டு அவ கிட்ட சொன் சொன்னாராம். சொன்ன உடனே இந்த தப்பான வார்த்தைகள் பேசினவாள்லாம் அப்படியே ஐயோ நம்ம இப்படி தப்பாக பேசிட்டோமேன்னு மனசு வருத்தப்பட்டுட்டு அப்படியே அவர்கிட்ட பட்டர்கிட்ட சாஷ்டாங்கமாக விழுந்து சேவிச்சு மன்னிப்பு கேட்டாளாம். அந்த அளவுக்கு தன்னை பற்றி தப்பாகவே சொன்னால் கூட அவருக்கு கோபமே வரல. அது இப்படி இருந்துருக்கு. இது இந்த மாதிரி பட்டருக்கு கோபங்கிறதே வரலை அப்படிங்கிறது தான் இது. அப்புறம் ஒரு சமயம் காலக்ஷேபம் சாதிச்சுட்டு இருக்காராம். காலக்ஷேபம் சாதிச்சு இருக்கிற போது என்ன சாஸ்திரம் தெரிஞ்சவர் அடிக்கடி வருவாராம் அவர். அப்படியே வந்துட்டு இருக்கிறவர் பட்டரும் அவரை வாங்கோன்னு கை கூப்பி அவர்கிட்ட லிமிட்டாக பேசி அனுப்பிச்சுடுவாராம். அந்த மாதிரி இருக்குமா. அதே இன்னும் ஒருத்தர் சாஸ்திர ஞானமே இல்லாத ஒருத்தர், அவரும் அடிக்கடி வருவாராம். ஆனால் எம்பர் பட்டர் என்ன பண்ணுவாராம், இந்த சாஸ்திர ஞானம் இல்லாமல் இருக்கிறவரை கூப்பிட்டு உபச்சாரம் பண்ணி அவர்கிட்ட அன்பாக பேசி பாராட்டி எல்லாம் பண்ணுவாராம். அப்போ அவருடைய பட்டரோட சிஷ்யர்கள் கேட்டாராம், அது என்னது அவ்வளவு சாஸ்திரம் தெரிஞ்ச மனுஷன் அவர் வரார், அவர்கிட்ட என்னமோ கையை கூப்பிட்டு ரெண்டு வார்த்தை பேசி அவரை அனுப்பிச்சுட்டு, இந்த மனுஷனுக்கு சாஸ்திரமும் தெரியல ஒன்றும் தெரியல, இவர்கிட்ட போயிட்டு இப்படி பரிவோட பேசுகிறீங்களே அப்படின்னு கேட்டாராம். பட்டர் பார்த்தாராம். மறுநாள் அந்த சாஸ்திரம் அறிஞ்சவர் வந்தாராம். வந்தவர்கிட்ட பரதத்துவம் யாரு யாருன்னு கேட்டாராம். நீங்கள் யாரை பரதத்துவமா வச்சு நினச்சின்னு இருக்கேள் அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அந்த அத்தனை சாஸ்திரம் அறிஞ்சவர் சொல்கிறாராம், என்னமோ சில பேர் வந்து சில பிரமாணங்கள்லாம் விஷ்ணுவை தான் பரதத்துவம்னு சொல்கிறது, சில பிரமாணங்கள் என்னன்னா பிரம்மாவை சொல்கிறது, இன்னும் சில பிரமாணங்கள் வந்து ருத்ரனை சொல்கிறது, மீதி இதெல்லாம் வேற தேவதைகளை சொல்கிறது, நிச்சயமாக சொல்கிறதுக்கு முடியலை அப்படின்னு விட்டார். யார்? சாஸ்திரமெல்லாம் தெரிஞ்சவர். அதே அதுக்கப்புறம் அவர் போயிட்டார். அதுக்கப்புறம் இந்த சாஸ்திரமே தெரியாத ஒருத்தர் இருக்காரோ இல்லையோ, அவரை கூப்பிட்டு கேட்டாராம், ஆமாம் பரதத்துவம் யாரு அப்படின்னுட்டு கேட்டாராம். அதுக்கு அவர் சொன்னாராம், இது என்ன கேள்வி, தேவரீர் ஸ்ரீமன் நாராயணனே பரதத்துவம் என்று பல காலம் சாதிச்சிருக்கேளே நீங்க அப்படின்னாராம். அப்பா தான் மாணவர் கூட இருந்தவாளுக்கெல்லாம் புரிஞ்சுதான், எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை தவிர்த்து வேற யாரையும் நான் அறியேன் அப்படின்னதும் அப்பா வந்தவா எல்லாரும் இவருடைய மேதாவிலாசத்தை பார்த்துட்டேளா நீங்க அப்படின்னு பட்டர் சொன்னாராம். அப்போதான் எல்லாருக்கும் புரிஞ்சுதான், சாஸ்திரம் அறிஞ்ச மாதிரி அவர் இருக்காரே தவிர்த்து பரதத்துவம் யாருன்னு நிர்ணயம் பண்ணுறதுக்கு அவருக்கு தெரியல. அதே சாஸ்திரமே தெரியாதவர் இருந்தாலும் அவருக்கு பரதத்துவம் யாரு அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இதுதான் ஒரு வைஷ்ணவ லட்சணம் அப்படிங்கிறது. இதுதான். என்ன எவ்வளவுதான் நம்ம படித்தாலும் என்ன பண்ணினாலும் முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னவோ அதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம்.
இதே மாதிரி பராசர ப Parasara Bhattar எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்கார். அதே மாதிரி ஒரு தடவை மேலக்கோட்டைக்கு போயிருக்கார். அங்கே மேலக்கோட்டைக்கு போனால் அங்கே மாதவாச்சாரி அப்படின்னுட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து எல்லாம் சாஸ்திரமெல்லாம் தெரிஞ்சவர் அவர். அப்போ தன்னை மா தன்னை விட சாஸ்திரம் தெரிஞ்சவா யாரும் கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். அவர் வந்து வைஷ்ணவர் அல்லாதவர், வேற மதத்தை சேர்ந்தவர். அவர் எல்லாருக்கும் அங்கே ததியாராதனை பண்ணிட்டு இருக்காராம். ததியாராதனை அப்படின்னா என்ன? தடியாராதனைன்னு சொல்லக்கூடாது, ததியாராதனைன்னு சொல்லணும். அந்த எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுன்னு இருக்கார், பெரிய லெவலில் போட்டுன்னு இருக்கார். எல்லாரும் சாப்பிட உட்காந்துருக்கா. சாப்பிட உட்கார்ற பொழுது ஒரு பண்ணின பாத்திரத்துலேருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றணும் இல்லையா? அப்போ அந்த மடப்பள்ளியில் மாற்றின்னு இருக்கிற பொழுது பட்டர் அந்த மடப்பள்ளிக்குள்ளே போனாராம். போனதும் மாதவாச்சாரியார் சொன்னாராம், நீர் இப்போ இங்கே எதுக்கு வந்திருக்கீர் அப்படின்னா, சாப்பிட வந்திருக்கேன் அப்படின்னாராம். சாப்பிட வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் அங்கே போய் உட்காரும், எல்லாரும் உட்காந்துருக்காளே அந்த வரிசையில் போய் உட்காரும் அப்படின்னாராம். நான் இந்த சாப்பிட இந்த பிட்சைக்கு வரல, கா பிக்ஷை வேற என்ன பிக்ஷைக்கு வந்திருக்கேன் அப்படின்னாராம். தர்க்க பிக்ஷைக்கு வந்திருக்கேன் அப்படின்னாராம். அப்போதான் புரிஞ்சுட்டாராம் மாதவாச்சாரியார், ஓ வந்திருக்கிறது Parasara Bhattar அப்படின்னுட்டோம். ஏற்கனவே பரா பராசர பட்டரை பற்றி அவருக்கு தெரியும். தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணிட்டார், இவருடைய மேதாவிலாசமெல்லாம் அவருக்கு தெரிஞ்சதுனால உடனே அவர்கிட்ட வேற ஒன்றுமே பேசலை, பட்டர் திருவடிகளே சரணம், அவங்க திருவடியே தஞ்சம்னு இருக்கேன் நான் அப்படின்னு உடனே சாஷ்டாங்கமாக விழுந்து அவர்கிட்ட அதுக்கப்புறம் சிஷ்யராக ஆயிட்டார். பட்டர்கிட்டயே சிஷ்யராக ஆயிட்டார். அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் பட்டர்கிட்டேருந்தே பெரிய பேர் எடுத்திருக்கார். என்ன, நம்ஜீயரோ அப்படிங்கிற பேர். அதுலேருந்து அந்த மாதவாச்சாரியார் மேலக்கோட்டையிலேருந்து வந்தவருக்கு நம்ஜீயர் அப்படின்ற பேர் வந்தது. அப்படி ராமானுஜருடைய ராமானுஜருடைய சிஷ்யரா, ராமானுஜருக்கும் சிஷ்யர், இப்படியெல்லாம் பெரிய வாக்கிட்டெல்லாம் சிஷ்யராக இருந்த இவருக்கு ராமானுஜருக்கு கொஞ்சம் அப்படி வயசாகுது. வயசாகிற காலத்தில் அப்போது பெரிய பெருமாளை சேவிக்கிறதுக்கு வரார். அப்போ வந்த இடத்துல எல்லாரும் கந்தாடை ஆண்டான், ஆண்டான், எம்பார், கிடாம்பியாச்சான் இப்படின்னு எல்லா சிஷ்யர்களும் அங்கே இருக்கா. அப்போ வந்து பட்டருக்கு பதினஞ்சு வயசு தான் ஆயிருந்தது. அப்போ ராமானுஜர் சொன்னாராம், பட்டரை கையை காமிச்சு, பட்டருக்கு இப்போ பதினஞ்சு வயசு தான் ஆறுது, இன்னும் கொஞ்சம் பெரியவராக ஆனதுக்கப்புறம் அவர் தான் இந்த ஸ்ரீ வைஷ்ணவ பிரவர்த்தகராக ஆக போகிறார். அவரை வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் பிற்காலத்தில் அவரை இந்த கோவிலுக்கு அதிகாரியாக ஆக்கி அவர்கிட்ட எதுவாக இருந்தாலும் கேட்டு பண்ணுங்கோ, அவர்கிட்ட கேட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கங்கோ அதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாராம். பிற்காலத்தில் ஸ்ரீ வைஷ்ணவ சமயம், ராமானுஜரோட சம்பிரதாயம் எல்லாத்தையும் நன்னா வளர்த்தவர். நம்ம பெரும் பெரிய கோவில் இப்போ கைங்கரியங்களெல்லாம் பொறுப்பாக பார்த்து நடத்தினவர் இந்த பட்டர் தான். இந்த பட்டர் ஒரு கைசிக ஏகாதசி நடக்கும். கைசிக ஏகாதசி நடக்கிற பொழுது ஒரு நாள் புராணம் இவர் வாசிச்சாராம். அந்த கைசிக புராணம் வாசிச்சுட்டு பண்ணுற போது பெருமாள் நம்பெருமாள் இவர் நம்பெருமாளையும் இவர் நன்னா பிரஸ்தாபிச்சு பாராட்டி இவரும் பேசியிருக்கார் பட்டர். நம்பெருமாளும் நன்னா உகப்பா எல்லாத்தையும் கேட்டுன்னு இருந்திருக்கார். கேட்டுன்னு இருந்ததும் கடைசியில் நம்பெருமாள் தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்திட்டு தன் அவருக்கு பட்டருக்கு தீர்த்தம், சடாரி, அவர் பெருமாள் சாத்தின்றிருந்த மாலை எல்லாத்தையும் பட்டருக்கு சாத்திட்டு, ஆஹா இதையும் விட இன்னும் ஒசத்தி, இந்த உலகத்திலே ஒசத்தியான ஒன்று தரணும் உனக்கு, என்ன கொடுக்கறதுன்னு தெரியலையே அப்படின்னு நினைக்கிறாராம் பெருமாள். நினைச்சிட்டு உமக்கு மேல் வீடு கொடுத்தோம் தந்தோம் அப்படின்னாராம். மேல் வீடுன்னா என்ன? பரமபதம். உடனே பட்டர் ஆஹா இப்படி மேல் வீடு தரான்னு சொல்றாரேன்னு பயப்படவே இல்லை. ஆ இதை விட எனக்கு பெரிய பரிசு வேற என்ன இருக்க போறது அப்படின்னு அவ்வளவு சந்தோஷப்பட்டு அதை ஏத்துண்டாராம். ஏத்துண்டுட்டு என்னை இதையும் விட எனக்கு பாக்கியம், பெரிய பாக்கியம் வேற ஒன்றும் இல்லை அப்படின்னுட்டு பட்டர் ஏத்துண்டு விட்டாராம். ஏத்துண்டதுக்கப்புறம் இங்கிருந்து கெட்டி மேளத்தோட அவ அம்மா ஆண்டாள் அவ திருமாளிகைக்கு போறாராம். திருமாளிகைக்கு போய் அம்மா ஆண்டாளை சேவிக்கிறாராம். சேவிச்சுட்டு இந்த மாதிரி எனக்கு பெருமாள் கொடுத்துருக்கார், மோட்சம் கொடுத்துருக்கார், பரமபதம் கொடுத்துருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே அம்மா ஒல்லியோ என்னது, நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம், நம்ம இப்படி உட்கார்ந்துருக்கோம், உனக்கு மோட்சமா, என் நான் இங்கே இருக்கேனே இந்த பூலோகத்துல அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். ஆனா ஆண்டாள் அப்படி சொல்லல, நல்லா கொடுத்துருக்கிறது ரொம்ப சரி, உத்தமமான காரியம் அப்படின்னுட்டு ஆண்டாள் அவ்வளோ சந்தோஷப்பட்டாளாம். அப்படி ஆண்டாள் இதை விட பெரிய பிராப்தம் ஒன்றும் கிடையாது, சந்தோஷமா நீ போய் இரு அப்படின்னு சொல்லி சொல்றாளாம் ஆண்டாள் அவ அம்மா. ஆனா கூட இருக்கிறவாள்லாம் சொல்றாளாம், இப்படி அவர் பரமபதத்தை கொடுக்குறேன்னு சொல்ல நீரும் சரின்னு ஏத்துக்கிறீரே அப்படின்னு கேட்டாளாம். நான் இங்கேருந்து அங்கே போவேன், அங்கே போய் இதே எம்பெருமானுடைய செவந்த முகம், சிவந்த திருமுக மண்டலம், கஸ்தூரி திலகம், க இதே மாதிரியே நாம் பரமபதத்துல இருந்தால் இரு அங்கேயே இருப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா அப்படியே பரமபதத்தை கிழிச்சுக்கிண்டு நான் பூலோகத்துக்கே வந்துடுவேன் அப்படின்னு சொன்னாராம் பட்டர். எப்படி இல்லை சொன்ன உடனே சரி சரி அந்த மாதிரி இல்லைன்னா இங்கே வந்துடும் அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருக்கா, வந்துருங்கோ அப்படின்னு சொல்லியிருக்கா. சொன்ன உடனே சரின்னு அவர் பரமபதத்தும் போயாச்சு. போனதுக்கப்புறம் அங்கே பெருமாள் அவருக்கு எப்படி வேணுமோ அப்படியெல்லாம் அவருக்கு காட்சி கொடுக்குறார் போல இருக்கு. அங்கேருந்து இன்னும் இங்கே வரவே இல்லை பட்டர். கிழிச்சுன்னு வரவேன்னு சொன்னாரோ இல்லையோ, வரவே இல்லை. ஸோ அங்கேயே பெருமாள் இவருக்கு இவருக்கு தகுந்த மாதிரி காட்சி கொடுத்துன்னு இருக்கார் போல இருக்கு. பெறப்பட்ட இந்த வர் அவ்வளவு நிறைய தனியன்கள் சாதிச்சிருக்கார். என்ன நம்மளாம் இந்த பொது தனியன் சேவிக்கிறோமோ இல்லையோ, போதம் சரஸ்ச மகதா ஹொய பட்டநாதன் அந்த தனியன், நீளாதுங்க ஸ்தனகிரி தடின்னு திருப்பாவத்தனியன், அப்புறம் நம்மாழ்வாரோட திருவாய்மொழிக்கு வான் திகழும் சோலை அந்த தனியன், மிக்க இறைநிலையம் அந்த இது எல்லாமே இந்த நாலு தனியன்களும் இவர் சாதிச்சது. இதை தவிர்த்து அஷ்டஸ்லோகி, ஸ்ரீரங்க ராஜஸ்தவம், ஸ்ரீ குணரத்ன கோஷம், பகவத் குண தர்ப்பணம், ஸ்ரீரங்க ராஜஸ்தவம் ரெண்டு, இது எல்லாமே பராசர பட்டர் இயற்றினது. இப்பேற்பட்ட இந்த பராசர பட்டருடைய விற்த்தாந்தங்களை இன்னைக்கு கேட்குற பாக்கியம் நமக்கு கிடைச்சது. நம்மளும் பராசர பட்டர் மாதிரி பரமபதத்துக்கு பெருமாள் அனுகிரகம் பண்ணுவார். பராசர பட்டரம் மூலமாக நமக்கும் அனுகிரகம் பண்ணுவார். நம்மளும் மகா விசுவாசத்தோடு இருப்போம். ஓகேயா குட்டீஸ்? கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.